7.5% இடஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்ச மாணவர்கள் என்னிடத்தில் வந்து ஆசி வாங்கிட்டு போனாங்க. அத்தனை பேரும் ஏழை மாணவர்கள், கூலி தொழில், அதே போல நெசவு தொழில், கைத்தறி நெசவு தொழில், இப்படி சாதாரண தொழில் செய்கின்ற ஏழை குடும்பத்தை பிறந்த அந்த மாணவ மாணவி அரசு பள்ளியை படித்த காரணத்தினால 7.5% இடஒதுக்கீட்டில் தேர்வாகி இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு, மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா கண்ட கனவு, இருவரும் தலைவருடைய கனவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நிறைவேற்றி கொடுத்தோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, கொரோனா காலத்தில் ஒரு வருடம் வேலை வாய்ப்பு இல்லை, தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டாங்க. எங்களுடைய அரசுக்கு தெரிந்தவுடன் 12 மாத காலம் ரேஷன் கடையில் விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 12 மாசம் கொடுத்தோம். அது மட்டுமல்ல, அந்த 12 மாசம் காலத்திலையுமே அம்மா உணவகத்தில் விலை இல்லாமல் உணவு கொடுத்தோம். முதியோர்களுக்கு கொரோனா காலத்தில் முதியோர்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்முடைய அம்மா உணவகம் சமூக கூடத்திலிருந்து நாள் ஒன்றுக்கு 7 லட்சம் பேருக்கு உணவு தயாரித்து அவர்களுக்கு கொடுத்தோம். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எல்லா அமைச்சருடைய, எல்லா முதலமைச்சருடைய கூட்டத்தை கூட்டி காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை நடத்தினார். அப்ப பாரத பிரதமர்கள் குறிப்பிட்டார், தமிழக அரசு தான் கொரோனா வைரஸ் பரவலை கடப்பதிலே, கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் என்று எங்களுக்கு ஒரு அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாடு எப்படி இந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுக்கின்றது, அதை மற்ற மாநிலம் பின்பற்ற வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார். அப்படி நிர்வாக திறமைமிக்க அரசாக அதிமுக அரசு செயல்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவிக்கப்படுகின்றேன். அது மட்டுமல்ல, பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் ஓராண்டு பள்ளிக்கு போக முடியல, கல்லூரிக்கு போக முடியல. கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்பு நடத்தணும், ஆன்லைனில் தேர்வு நடத்தணும். பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டோம், எல்லா மாணவர்களுக்கும் ஆல் பாஸ் போட்டோம். கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் அங்கே வந்து ஆன்லைனில் தேர்வு பண்ணி தேர்வு எழுதி அவர்களும் தேர்ச்சி பெற்றாங்க. அப்படி மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்மை செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆகவே மீண்டும் அனைத்து இந்திய இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கடுமையான மின்கட்டண உயர்வு, 67% மின்கட்டணம் உயர்ந்துட்டது. குடிநீர் வரி, வீட்டு வரி, கடை வரி எல்லாத்துக்கும் வரி போட்ட அரசு திமுக அரசாங்கம் மறந்துவிட வேண்டாம். அதோட இன்றைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா இன்னைக்கு உருவாகிட்டது. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் கருதுறேன். ஏன்னா போன பக்கம் ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளை எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்று தவறான தகவலை பரப்பி வருகிறார். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே என்னென்ன திட்டங்கள் இந்த தொகுதியில் செயல்படுத்தப்பட்ட என்ற விவரத்தை தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒசூர், தளி, தென்கனிக்கோட்டை, பில்லிகுண்டு வரை ஒகேனக்கல் சாலை 150 கிலோமீட்டர் அளவில் சிறு பாலங்கள் அமைத்து சாலை அகலப்படுத்தப்பட்டு பலப்படுத்தி அனைத்து ஒன்றிய சாலையிலும் சிறப்பாக. அஞ்சட்டில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் 30 படுக்கை வசதிகளுடன் தரம் உயர்த்தப்பட்டது. 5 கிளை கால்நடை மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டன. தோட்ட கெலமங்கத்தில் பல வகை தொழில்நுட்ப கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி கெலமங்கலத்தில் அறிவித்தோம். அதேபோல ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டத்தின் மூலம் அஞ்செட்டிக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. இந்த பகுதியில் யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று மக்களிடத்திலே கோரிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் அந்த யானை நடமாட்டத்தை முழுவதும் கட்டுப்படுத்துகின்ற விதமாக மின்வேலியில் அமைக்கப்பட்டு அங்கங்கே அகழிகள் அமைக்கப்பட்டு நம்முடைய பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு யானையால் எந்த தொந்தரவும் வரக்கூடாது, வராத அளவிற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே தென்கனிக்கோட்டை போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் வெளிவட்ட சாலை வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க, அதையும் அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் நிறைவேற்றப்படும். தென்கனிக்கோட்டை பேரூராட்சியில் புதிய பேருந்து நிலையம் சுமார் 1 கோடி 25 கோடி மதிப்பீட்டில் பேருந்து சாலைகள் புதுப்பிக்கப்பட்டன. 1 கோடி ரூபாயில் பஸ் நிலையம் அமைக்கப்பட்டது. அதோட தென்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு 50 படுக்கை கொண்ட மருத்துவமனையாக கட்டப்பட்டது. தென்கனிக்கோட்டையில் தேவராஜன் ஏரி, இருப்பநாயக்கன் ஏரியில் சுமார் 1 கோடி தூர்வாரப்பட்டது. தென்கனிக்கோட்டை பெண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதே இந்த பகுதியில் மலைவாழ் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, இன்றைக்கு விவசாயிகள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியாக இருக்கின்ற காரணத்தில் இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் உயர்கல்வி படிக்கின்ற விதமாக அதிமுக ஆட்சி அமைந்தவுடனே இந்த பகுதியில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெண்களுக்காக தனியாக தொடங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இருந்து மனுஷதானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை.
உங்களிடையே நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருகின்ற 2026இல் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் உங்கள் நல்ல ஆசியோடு, உங்கள் ஆதரவோடு 2026இல் வெற்றி பெற்று தமிழகத்தில் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற.